அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் அடிக்கையில் தான் சைடிஸ் சாப்பிடுவாங்க. இவன் அடித்து முடிச்சிட்டு சைடிஸ் கேட்குறான் ஐயா. சரி, நமக்கு என்ன, நம்ம நண்பனாச்சு, ஒரு முட்டையை சொல்லுவோம். ஆஹா, முட்டையும் வந்துருச்சு. என்ன அது, அவிச்சு முட்டையை கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு சைஸாக பார்க்குறான். ஆ, மறுபடியும் சரக்கு கேட்பானோ? மாப்பிள, இது கோழி முட்டையா சேவல் முட்டையா? ஆஹா, ஆரம்பிச்சிட்டான் ஐயா, ஆரம்பிச்சிட்டான் ஐயா. சொல்லு மாப்பிள. டேய் சிவா, சேவல் எப்படா முட்டை போடும்? ஆ, கூமுட்டத்தனமா கேள்வி கேட்குற? மாப்பிள, சேவல் எதிலிருந்து வருது? முட்டையிலிருந்து வருது. முட்டையிலிருந்து சேவல் வர்றப்ப இது ஏன் மாப்பிள சேவல் முட்டையா இருக்கக்கூடாது? இப்போ சொல்லு மாப்பிள, கோழி முட்டையா சேவல் முட்டையா? ஆஹா, நம்மளையே மடக்கிட்டானையா. சிவா, அது வந்து அது வந்து என்ன மாப்பிள, வாத்து முட்டையா? இல்லடா சிவா, இது நீ சொன்ன மாதிரி சேவல் முட்டை தான்டா. கரெக்ட் மாப்பிள. அப்பாடா, தப்பிச்சோண்டா சாமி. ஆமாம் மாப்பிள, இது கொண்ட சேவல் முட்டையா இல்லை சாதா சேவல் முட்டையா? ஆஹா, இவனுக்கு முட்டையே வாங்கி தந்திருக்க கூடாது. நல்ல வேலை முட்டையை சாப்பிட்டுட்டான். என்ன ஜி ஒரே யோசனையாக இருக்கீங்க? டேய், அந்த ஸ்கூட்டியில் போனவனை பார்த்துட்டேன். அதான் நானும் பார்த்தனே ஜி. அறிவு கட்டவனே, நான் இங்கே பார்த்ததை சொல்கிறேன்டா. அந்த மூணாவது டேபிளை பாரு. ஆமாம் ஜி, அவனே தான். நீ இங்கேயே இரு, நான் போய் அவன் ஜாதகத்தையே வாங்கிட்டு வர்றேன். டேய் சிவா, முட்டையை தான் சாப்பிட்டுட்டில்ல, வாடா போவோம். வணக்கம் ப்ரோ. ஆஹா, யார் இவன் கிளம்புற நேரத்தில் வந்து வணக்கம் போடுறான்? நீங்கள் யார் பிரதர்? அதெல்லாம் பொறுமையாக பேசிக்கலாம், ஒரு ஆப் சொல்லுங்க தம்பி. ஆஹா, முடியிற நேரத்தில் வந்து சிக்கிட்டான் ஐயா. பாவம், யார் பெத்த பிள்ளையோ, என்ன பாடுபட போகுதோ. ஏற்கனவே ப்ரோ ஓவர் சார். பரவாயில்ல ப்ரோ, டபுள் ஓவர் ஆகட்டும். ஆஹா, சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் ஐயா. விதி யாரை விட்டுச்சு. அப்புறம் ப்ரோ, நீங்கள் யார், எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆஹா, இவன் தெரிஞ்சுக்கிட்டும், நாம் போய் ஆஃப் சொல்லுவோம். என்னை பற்றி நீங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்க? என்ன தம்பி, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். நாளை முன்ன ஒயின் ஷாப்பில் மீட் பண்ணால் வசதியாக இருக்கும்ல. சரி சொல்கிறேன்.
A few moments later.
ஆஹா, சரக்கு வந்துருச்சு, உட்காருவோம். ஆஃப் வந்துருச்சு, எடுத்து உடச்சி கிளாஸில் ஊற்றி ப்ரோ கிட்ட கொடுப்போம். இந்தாங்க ப்ரோ. ஆஹா, ஓவரா போயிட்டான்னு நானே பயந்துக்கிட்டு இருந்தா இப்போ வாங்கி வேற குடிக்கிறான் ஐயா. என்ன ஆக போகுதோ? ப்ரோ, ஏதாவது பேசிட்டு சரக்கு காலி பண்ணுங்க. மவனை பேசிட்டே காலி பண்ணணுமா? இப்போ உன்னை பேசியே காலி பண்ண போகிறான் பார். ஆஹா, பாட்டில் காலி ஆயிடுச்சு. கம்பெனி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks bro. நான் கிளம்பட்டுமா? இருங்க பிரதர், என்ன அவசரம்? சிக்கனாயா சின்னச்சாமி, அதானே பார்த்தேன். அவ்வளோ சுலபமாக விட்டுருவானா என்ன? டைம் ஆச்சு பிரதர். என்னோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கி தந்த சரக்கை நான் அடிச்சல்ல பிரதர். அப்படி போடு. ஆமாம் ப்ரோ. அது ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அந்த டேபிளில் வெயிட் பண்ணுறாங்க, நான் போகணும். நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ எந்திரிக்கிற, உட்கார்றா. ஆஹா, டபுள் ஓவரா? மாவனே, இப்போ உன் டவுசர் கிளிய போகுது பாரு. உட்காந்துட்டேன், சொல்லுங்க பிரதர். எனக்கு முட்டை வேணும். ஆஹா, கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கு ஐயா. முட்டையில் முடிச்சான், இப்போ முட்டையிலேயே ஸ்டார்ட் பண்ணுறானே ஐயா. ப்ரோ, உங்களுக்கு முட்டை தானே வேணும்? இதோ இப்போ கொண்டு வர சொல்கிறேன். பா, ஒரு முட்டை கொண்டு வா. ப்ரோ, நீங்கள் கேட்ட முட்டை வந்தாச்சு, எடுத்து சாப்பிடுங்க. ஆஹா, நாம முட்டை வாங்கி கொடுத்தப்பையும் இதே மாதிரி தானேயா சுற்றி சுற்றி முட்டையை பார்த்தான். இப்பவும் அதே மாதிரி பார்க்குறானே. பிரதர், இது என்ன முட்டை? என்ன ப்ரோ நீங்க, இது அவிச்ச முட்டை. அவிக்கலன்னா? ஆஹா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறானே ஐயா. அவிக்கலன்னா இது பச்சை முட்டை. அப்ப எனக்கு பச்சை முட்டை தான் வேணும் பிரதர். ரொம்ப படுத்துறானே, இவனை பற்றி தெரிஞ்சுக்கலாமேன்னு வந்தா நம்மளை ஒரு வழி பண்ணிடுவான் போல இருக்கே. இந்த ப்ரோ, நீ கேட்ட பச்சை முட்டை. ஆஹா, என்னது பச்சை முட்டையையும் அதே மாதிரி திருப்பி திருப்பி பார்க்கறான். மாவனே, இன்னைக்கு நீ செத்தடா. பிரதர், இது என்னது பிரதர்? பச்சை முட்டை ப்ரோ. எப்பா, ஆஹா, என்ன அறையா? ஆ? என்னது நம்மளையே அரைஞ்சிட்டான். நான் குடிச்சிருக்கேன்னு என்னை ஏமாத்த பாக்குறியா? ஆஹா, அரைஞ்ச அறையில கன்னத்தை விட்டு கையை எடுக்க மாட்டேங்கிறானே ஐயா. சொல்லுடா, ஏமாத்த பாக்குறியா? நான் எதுக்கு ப்ரோ உங்களை ஏமாத்தணும்? அப்புறம் ஏன் வெள்ளை முட்டைய பச்சை முட்டைன்னு பொய் சொல்ற? ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டானே ஐயா. மவனே, என் மேலேயே கை வச்சிட்டல்ல, நான் யாருன்னு தெரிஞ்சா நீ பேஜாராயிடுவடா. யாருன்னே காட்டிக்காம உன்னை நாளைக்கே தூக்குறேன்டா.
ப்ரோ, ஒரு கோழி முட்டைக்காக என் மேலேயே கை வச்சிட்டீங்களே. என்ன சொன்னீங்க பிரதர்? கோழி முட்டைன்னு சொன்னேன் பிரதர். இதை ஏன் ஆரம்பத்திலேயே சொல்லலை? என்னோட கெட்ட நேரம், அதான் சொல்லலை. நான் கிளம்புறேன் ப்ரோ. பிரதர், இது நாட்டுக்கோழி முட்டையா இல்லை போந்தா கோழி முட்டையா? ஆஹா, அவனை போகவும் விட மாட்டேங்கிறானே ஐயா. ஆ, என்னது மறைஞ்சிட்டான்? மாப்பிள, அந்த கூமுட்டை எங்கடா போனான்? டேய், உன் இம்சை தாங்காம அவன் மறைஞ்சு போயிட்டான்டா. முருகன் ஒரு பழத்துக்காக அலப்பறை பண்ணான். ஆனா இவன் ஒரு முட்டையை வச்சு என்ன அலப்பறை பண்ணிட்டான்யா. ஆ? வந்தவன் அரை வாங்குறதுக்குன்னே வந்திருக்கான். ஒரு ஆஃபும் முட்டையும் வாங்கி கொடுத்து அரை வாங்கிட்டு போன மொத ஆளு அவன்தான்யா.